துரோணர் குரு தட்சணையாக பெற்ற கட்டை விரலை தங்க தாயத்தில் வைத்து பொக்கிஷமாக அதை தன் கழுத்தில் மாட்டிக்கொள்கிறார். குரு தட்சணையாக பெற்ற பொருள் குருவின் உயிரை காக்கும். இந்த தேவ ரகசியம் யாருக்கும் தெரியாது. இதை அறிந்திருந்தார் கிருஷ்ணர். பாரத போரில் தர்மத்தை காப்பாற்ற துரோணரை அழிக்க வேண்டும். தர்மத்தை நிலைநாட்ட நினைப்பவரை தர்மம் காப்பாற்றும். இந்த வேத வாக்கின்படி தர்ம தேவதையே கிருஷ்ணரிடம் துரோணரை வீழ்த்தும் உபாயத்தை கூறுகிறது. கிருஷ்ணர் முதியவர் வேடமிட்டு துரோணரிடம் சென்று, சுவாமி, எனது ஒரே மகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இப்பொழுது ஒரு வரன் வந்திருக்கிறது. ஆனால் மாங்கல்யம் வாங்குவதற்கு கூட என்னிடம் தங்கம் இல்லை. கருணை கூர்ந்து நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் நான் இங்கேயே இறந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு அந்த தாயத்தை உற்று உற்று பார்க்கிறார். இக்கட்டான சூழ்நிலையில் துரோணர் அதை கழட்டி, இது அற்புதமான மதிப்பு வாய்ந்தது, இதை அப்படியே மாங்கல்யம் செய்து விடுங்கள் என்று சொல்கிறார். வந்த வேலை முடிந்தவுடன் குருபக்திக்கு உதாரணமான ஏகலைவன் கட்டை விரலை தன் புல்லாங்குழலில் பதித்துக் கொள்கிறார். பின் கிருஷ்ணரின் யுக்தியால் திருஷ்டதுய்மனால் இறந்து போகிறார் துரோணர்.